குண்டு
என்ன குண்டு கிண்டுங்கிற ஒல்லி லொல்ல?
இல்ல இல்ல, குண்டு மேல என்ன விலைன்னு கேட்டேன்.
நீயும் போகும்போது வரும்போதெல்லாம் என்ன விலை என்ன விலைங்கிற, வாங்கின படம் தான் காணோம். என்ன
இல்ல ஃபீஸ் அதிகமா இருக்குமோன்னு யோசிக்கிறேன். சூப்பர் சாங் வருது. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
நீ கிழட்டு சிங்கம்.
செட்டு சூப்பரா இருக்குதே. நம்ம செட்டையும் பாரு எப்படி இருக்குன்னு. அது எப்படியாவது ஆட்டையை போடணுமே, என்ன பண்ணலாம்? அண்ணே கார்டு.
ஆ ஆமா, சிம் கார்டு.
நான் என்ன போஸ்ட் கார்டுன்னு நான் சொன்னேன்? உங்க கார்டுண்ணே.
இது ஏன் கார்டு இல்லப்பா.
ஏன்னா நீங்க வளைஞ்சு நெளிஞ்சு ஆடிக்கிட்டு இருந்தீங்கல்ல, அப்ப விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ இது சத்தியமா ஏன் கார்டு இல்லப்பா.
அட உங்க கார்டா இல்லைன்னா போயிட்டு போகுதுண்ணே. யாராவது பாவம் மிஸ் பண்ணியிருப்பாங்க.
ஆ ஆ ஆ அடாடாடா, என்ன தங்கமான மனசு உத்தமராசா.
இது எடுத்து உங்க செல்ல போட்டு ரிங் கொடுத்தீங்கன்னா அவங்க செல்லை கண்டுபிடிச்சு கொடுத்துடலாம்ல.
உன்னை போல நாலு பேர் இருக்கிறனாலதான் வானத்திலிருந்து அப்பப்ப மழை கொட்டுது. யார் இதை தொலைச்சாங்களோ கண்டுபிடிச்சு கொடுத்துருவோம்.
மாட்டினாடா மச்சான். சார் என் செல்லு காணாம போயிடுச்சுங்க சார்.
என்னடா
கம்ப்ளைண்ட் கொடு.
டேய், இங்க நான் போலீஸா நீ போலீஸா?
நீங்க தான்.
புர்ரா.
ம்,
கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் சார் வந்திருக்கிறேன்.
நடந்தத சொல்லு.
நான் அண்ணா சதுக்கம் போகிறதுக்காக பஸ் ஸ்டாப்பில் அரை மணி நேரமாக உட்காந்துட்டு இருந்தேன் சார். எந்த அழகான செல்லு சார், புது செல்லு சார். அதை யாரும் ஆட்டையை போட்டாங்க சார்.
ம் ஏய்
ஏன் சார் அப்படி பாக்குறீங்க? ஒரு மணி நேரம் உங்க கூட தானே இருக்கேன், ஒண்ணு கூட போவாம.
உன்ன சொல்லலடா. இந்த பஸ் ஸ்டாண்டுல இந்த வேங்க முருகன் இருந்து எந்த திருடனும் தப்பிச்சு போக முடியாது.
யார் சார் அந்த வேங்க முருகன்?
நான் தான்டா.
ஐயோ ஐயோ அம்மா,
ஏய்,
ரொம்ப டெரரா இருக்கிறீங்க சார். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார்.
உன் நம்பரை சொல்லு.
Nine three eight two double three five six one five sir.
ம்
ஹலோ,
ஆ, யாரா அது?
நீங்க யார் பேசுறீங்க?
உன் மாமன் பேசுறேன்டா.
மாமாவா?
ஆமாடா. ஏய், உன் நம்பரை சொல்லு.
நான் என்ன கைதியா? எனக்கு நம்பர் எல்லாம் கிடையாது சார்.
ஏய், செல் நம்பரை சொல்றா. ம்
ஒன்பது
ம் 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 ஏய், சுழியா வடகரின்னு நம்பரை சொல்றா.
நாலு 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 ஒன்று சுழியம். சார், சைபருக்கு தமிழ்ல சுழியம் சார்.
ஆ சொல்லு.
ஒன்று ஏழு நாலு ரெண்டு.
ஆ ஆ ஆ ஆ ஏய்,
ஆ சார், சார். இங்க இங்க அடிக்குது சார், அடிக்குது சார்.
ஏய் எந்திரி, செல்லக்குறா
சார் ஏன் செல்லு சார்? ஏய் சத்தியமா இதை நான் காசு போட்டு வாங்கினது சார்.
செல்லக்குறா. ஏய், ஓ நம்பரை போட்டா சுவிட்ச் ஆஃப்னு வருது. திருட்டு போன இவ செல் நம்பரை போட்டா உன்கிட்ட இருக்கிற செல்லு ரிங் ஆகுது. செல்லக்குறா,
சார் இது ஏன் செல்லு சார்?
பொய் சொல்லாத.
சத்தியமா ஏன் செல்லு தான் சார்.
ஏய் குரா. ம்
அட பாவிகளா, திருட்டை கண்டுபிடிக்க வேண்டிய போலீஸை வச்சே திருடுறீங்களே. சுனாமி சும்மா வரலடா, சும்மா வரல.
சார் ரொம்ப நன்றி சார். உங்களை மாதிரி ஆளுங்களை இருக்கிறதுனால தான் எங்களை மாதிரி ஆளுங்களை பொழைக்க முடியுது சார். நான் வரேன் சார்.
ம் ஏய், பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க?
ஆ அண்ணா சதுக்கம் போகிறதுக்காக பஸ்ஸுக்கு தான் சார் ஏழு ரூபா சில்லறை காசு வச்சிருக்கிறேன்.
சரி குடு.
ஏழு ரூபா சில்லறை காசா சார்?
குர்ரா.
கொடுக்குறேன் சார். எதையுமே விட மாட்டாங்க போல் இருக்கேன். இந்தாங்க சார். ம் ஆ
ஏய், என்ன பஸ்ஸே வரல, நீ எங்க போற?
அதான் பஸ்ஸுக்கு வச்சிருந்த காசை பிடுங்கிட்டீங்களா? நான் நடந்தே போகிறேன் சார். ஆ.
நடந்தே போ, உடம்புக்கு நல்லது.
ச்சே, இதெல்லாம் ஒரு பழப்பு.
டேய்
போங்க சார்.
என்ன ஒரு அருமையான வாசனை! என்னுடைய பிராணாயாமத்தையே டிஸ்டர்ப் பண்ணுதே. முத்து, அங்க என்ன சமையல்?
மீன் குழம்புடா.
Wow, what a great smell! என்னைக்கு இல்லாம இன்னைக்கு ரொம்ப புதுசா இருக்கே. கொண்டு வரியா?
கொண்டு வரேன் கொண்டு வரேன்.
வாடா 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 வாடா, யோகாசனத்தெல்லாம் மூட்டை கட்டுறேன். ஏய் சீனு, சாப்பிட வாடா. கொண்டா கொண்டா கொண்டா. ஐயோ, நாக்கி மூக்கி சேர்த்து தொலைக்குது.
மெதுவாடா.
சீனு, சாப்பிட வரலையா?
எனக்கு பசிக்கலடா.
என்னடா பசிக்கலங்கிறான்?
விட்றா, அவன் சாப்பாடு சேர்த்து நம்ம ரெண்டு சாப்பிடுவோம்.
சரி விடு, எனக்கு சேர்த்து போடு.
நல்லா இருக்கும் நல்லா இருக்கும், சாப்பிடு. ஓ, சாப்பிட குத்து வைக்கல.
ஆமா, அவனுக்கு கொடுத்து வைக்கல. ஐயோ ஐயோ ஐயோ,
ஏய், பார்த்து சாப்பிடுங்கடா.
அத நீ ஒண்ணும் சொல்ல வேணாம்.
உன் வேலையை பாரு.
சூப்பரா,
ஏய், தட்டை நான் கழுவுறேன்டா.
பிரமாதம்டா. வழக்கத்தை விட இன்னைக்கு மீன் இவ்வளவு டேஸ்டா இருந்தது. என்ன பண்ண?
வழக்கமா நல்லெண்ணெய் ஊத்தி தான் சமைப்பேன். இன்னைக்கு என்ன காலி ஆயிடுச்சா?
குரூட் ஆயில் ஊத்திட்டியா?
இல்ல இல்ல, அந்த மஞ்சள் கலர் டப்பால ஒரு எண்ணெய் இருந்துச்சுல, அதை எடுத்து ஊத்திட்டேன்.
எது, இங்க இருந்த மஞ்சள் கலர் டப்பாவா?
ஆ, பேதிக்கு சாப்பிட எண்ணெயா மொத்தத்தையும் ஊத்திட்டேன்.
டேய், அது பேதிக்கு சாப்பிடுற என்னடா? எவ்வளவு ஊத்துன? ஐயோ, கொஞ்சோண்டு சாப்பிட்டாலே காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் பிச்சுக்கு மேடா. மொத்தத்தையும் ஊத்திருக்க, என்ன ஆக போகுதோ? ஐயோ, ஆயிருச்சுரா ஆயிருச்சுரா.
என்னாச்சு? ஒரு கக்கு தான் இருக்குது, முன்னாடி விட்டானே. நான் எந்த பக்கம் போறது?
குடலை தவிர எல்லாம் வெளியே வந்துருச்சே.
சீனே, நூத்தி எட்டுக்கு போன் பண்ணு. சீனே, நூத்தி எட்டுக்கு போன் பண்ணு.
மொத்தமா வந்து அள்ளிட்டு போக போறாங்க. ம் ம்.
மேடம், உங்களை சார் உள்ள வர சொன்னாரு.
ஆ சரி, வாங்க சீனு.
வாமா தேனே.
ஹாய் அங்கிள், வாங்க உட்காருங்க.
வாங்க உட்காருங்க. வீட்டில் அம்மா அப்பாலாம் எப்படி இருக்காங்க?
எல்லாம் நல்லா இருக்காங்க அங்கிள். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா. அப்புறம் என்ன இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க? சினிமாவில் நடிக்கிறியான்னு கேட்டதுக்கு முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டேன். இப்போ சினிமா கம்பெனி தேடி வந்திருக்க. சினிமாவில் நடிக்கணும்னு ஆசையாம்மா?
ஐயோ எனக்கு இல்ல அங்கிள், இவருக்கு தான். இவர் பேர் சீனு.
வணக்கம் சார்.
வாங்க தம்பி.
எனக்கு ரொம்ப வேண்டியவர் அங்கிள். சினிமால மியூசிக் டைரக்டர் ஆகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. நல்லா பாடுவாரு.
அட இப்போ தாம்மா எல்லா சாங்கும் ரெக்கார்ட் பண்ணி முடித்தோம்.
நீங்க எனக்காக பண்ண வேணாம் அங்கிள், இவர்கிட்ட திறமை இருக்கு. பார்த்துட்டு வேணா அடுத்த படத்துல வாய்ப்பு கொடுங்க.
தம்பி, நீங்க எத்தனை வருஷமா சினிமாவில் ட்ரை பண்றீங்க?
பதினாறு வருஷமா முயற்சி பண்றேன் சார். முறையா சங்கீதம் கற்றுருக்கேன். அதில் கோல்டு மெடலிஸ்ட் நான். நானே டியூன் போட்டு நிறைய பாட்டெல்லாம் எழுதி வச்சிருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கனாக்கா நான் ஒரு பாட்டு வேணா பாடி காட்டுறேன் சார்.
சரி பாடுங்க.
ம்,
ராசாத்தி ரோசா பூ உனக்கு இல்லடி, ராசாவா நீயும் இங்கு மறந்து வாழடி. கொட்டுற மழையில உள் மனசு நனையுமா, கொட்டுறேன் உண்மையை உனக்கு புரியுமா, கொட்டுற மழையில உள் மனசு நனையுமா.
ஆ, அருமையா டியூன் போட்டிருக்கீங்க. வரிகளும் ரொம்ப நல்லா இருக்கே.
தம்பி, உங்கள் பாட்டு டைரக்டருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, வரிகள் கூட ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுடைய அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு இதெல்லாம் கொடுத்துட்டு போங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லி அனுப்புகிறேன்.
ரொம்ப நன்றி sir.
Thank you uncle.
ஏண்டா உன் மண்டக்குள்ள இவ்வளவு மண்ணா இருந்தது?
ம்,
டேய் கொஞ்ச நேரம் சும்மா வாங்கடா.
ம்,
சரி, தேன்மொழியை பற்றி என்னடா நினைக்கிறீங்க?
நல்ல அது சாரிடா. என்ன அவ உன் மேல கொஞ்சம் அன்பா இருக்கா, நீ ஜெயிக்கணும்னு நினைக்கிற.
எனக்கு என்னவோ அவளும் இவனை லவ் பண்றான்னு தோணுது.
எதை வச்சு அப்படி சொல்ற?
அப்பப்போ இவனுக்கு சினிமால வாய்ப்பு வாங்கி கொடுக்க எல்லா கம்பெனிக்கும் கூட்டி போறான்.
ஆ,
இவன் ஒரு நாள் வராட்ட கூட அடிக்கடி விசாரிக்கிறான்.
அப்படின்னா நாம வரலைன்னா கூட தான் நம்ம ஆபீசர் அடிக்கடி விசாரிக்கிறாரு, அதுக்காக அவர் நம்மளை லவ் பண்றாருன்னு அர்த்தமா? இப்ப என்ன சொல்ல வர?
அது இல்லடா மாப்பிள, என் காதலை நான் எப்படி சொல்லணும் தான் எனக்கு தெரியலடா.
வாயால தான் சொல்லணும்.
அது இல்லடா, ஒரே தயக்கமாவும் பயமாவும் இருக்குடா.
ஆ,
உனக்கு பயமா இருந்தா நான் அவனை போய் சொல்லிட்டா?
சொல்லிட்டு நீ பிக்கப் பண்ணிட்டு போலான்னு பாக்குறியா?
அவன் சொல்ல வேண்டிய காதல அவனுக்கு போல நான் போய் சொல்லிட்டாருன்னு சொன்னேன்.
ஓ, தூது போறேங்கிற.
ஆமா,
ஆமா, காதலுக்கு புறாவை தான் தூது விடுவாங்க, காக்காயமா தூது விடுவாங்க. அது
சரி, உருப்படியா ஒரு ஐடியா கொடுங்கடா.
ஏன்டா அவசரப்படுற? இப்பதான் உன் காதல் மொட்டா இருக்கு. மொட்டு பூவாகி பூ மாலையாகி உன் கழுத்துல விழுற வரைக்கும் பொறுமையாடுற. டேய், அதை தவிர ஆம்பளை தான் காதலை ஃபர்ஸ்ட் சொல்றதை விட பொம்பளை வந்து தன் காதலை ஃபர்ஸ்ட் சொல்றதுல தான்டா ஒரு கிக்கும் ஒரு டச்சும் இருக்கு. நீ என்ன பண்ற, அவளா வந்து தான் காதலை உன்கிட்ட சொல்ற வரைக்கும் பொறுமையா இருக்க.
எவ்வளவு நாளைக்கு பொறுமையா இருக்கிறது?
Twenty five years.
அதுக்குள்ள மலர் உலகமே வச்சிருவாங்க.
உன் நார வாயை வச்சுக்கிட்டு கொஞ்சம் சும்மா இருக்கியா?
ஏ, இது கம்ப்யூட்டர் உலகம்டா. காலையில சந்திக்கிறது, மத்தியானம் லவ் பண்றது, ஈவினிங் ரிசப்ஷன், அடுத்த நாள் காலையில கல்யாணம்.
அடுத்த நாள் டைவர்ஸ், இப்படிதான் போய் முடியும்.
ஏ டேய், இப்ப என்ன உனக்கு ஐடியா தானே வேணும்? நீதான் தேன்மொழிக்கு அடிக்கடி கவிதை எழுதி படிக்க கொடுப்பே. அவளுக்கு உன் காதல் புரியுற மாதிரி ஒரு கவிதை எழுதி கொடு. அதை படிச்சு பார்த்துட்டு உன்னை லவ் பண்ண போறா.
ஃபர்ஸ்ட் கிளாஸ்டா.
சூப்பர் ஐடியாடா.
முடி கொட்டும் போதே மூளையும் கொட்டிருக்குன்னு நினைச்சேன். நல்லா யோசிக்கிறடா.
முத்துவா கொக்கா.
தூரத்திலே தெரிகிறது பார் கப்பல், அதுதான் வாவு சிதம்பரனார் விட்டது.
டேய், இதெல்லாம் ஒரு கவிதையாடா?
ஓ, கவிதை எழுதுறது கேட்டியா? இப்ப எடுத்து விடுறேன் பாரு. வனத்திலே இருக்கிறது நிலா, பன்ருட்டியில் இருக்கிறது பலா. எப்படா கவிதை?
ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் எழுதிட்டு இருக்கேன், அதையும் கெட்டுறாதடா.
சரி சரி விடு, டென்ஷன் ஆகாத. நல்ல பிள்ளையார் சொல்லிய போட்டு எழுது. முத்து அங்க பாடுறா கடற்கன்னிகள். டேய், நீ ஐடியாவை பிடி, நான் ஐர மீனுங்களை பிடிக்கிறேன்.
கொழு கொழுன்னு இருக்கிறதெல்லாம் எனக்கு.
முத்துனதெல்லாம் உனக்குன்னு சொல்லு.
ஏன்னா அவளை என்னன்னு கேக்குறேலா? என்னைக்கு இவ வேலைக்கு போக ஆரம்பிச்சாலும் அன்னையில இருந்து போனும் கையுமாவே தெரிஞ்சுட்டு இருக்கா. ஆத்துல ஒரு வேலை செய்யறது இல்ல. வாக்கப்பட்டு போற இடத்துல என்னதான் செய்ய போறாளோ? புலம்புறது யாருக்காவது புரியுறதே?